சொல்லு.
கொடுத்தலாமா?
அண்ணா உங்கள் பேருண்ணா?
வேண்டாம். சின்ராஜ்.
சின்ராஜ்.
ஆ ஆமாம், கொண்டு வந்துக்கிறேன்.
இன்னைக்கு குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? சொல்லுங்கண்ணா, விலை சொல்லுங்கண்ணா.
பாரு, இந்த குட்டி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆ,
அப்புறம் அதுக்கு அடுத்த குட்டி இது வந்து நாலே முக்கால் வரும்.
நாலே முக்காலுங்களா?
ஆமாம், பெரிய குட்டி.
ஆ, இது பெருசுங்களா? எத்தனை நாள், எத்தனை மாதம் ஆச்சு?
ஆமாம், இது ஒரு மூணு மாதம் இருக்கு.
மூணு மாதம் ஆச்சு.
ஆ ஆமாம் ஆமாம், ரெண்டும் கடை.
கிடாங்களா? ரெண்டுமே கிடாவா? சரி, எவ்வளோ சொன்னீங்க?
ஆ இது நாலரை சொன்னேன், இது நாலே முக்கால் சொன்னேன்.
ஆ, இதுண்ணா?
பாருங்க, பெரிய கடை பாரு.
ஆ, ஓ இதா?
ஆ ஆ இது பதினேழு ரூபா சொன்னேன்.
ஆ, இது எவ்வளோண்ணா? பதினேழுங்க.
ஆமாம். ஆ என்னங்க, இது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு.
எவ்வளோ வருஷம் இது? எவ்வளோ வருஷம்? ஒன்றரை வருஷம் இருக்கா?
ஆமாம்.
இது எவ்வளோண்ணா?
இந்தாட்டு குட்டி, கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டிங்க.
ஆமாம், இது என்ன ஒரு ஒரு மாதம் இருக்கு.
எவ்வளோ மாதங்க? ஒரு மாசமா? கிடாய்ங்களா?
பொ- பொட்டைங்க.
எவ்வளோண்ணா?
இது ரெண்டு முந்நூறு.
ரெண்டு முந்நூறு.
ஆமாம்.
சரி, அடுத்தது
அடுத்தது கடா குட்டி.
இது என்னது?
இது கடா குட்டி வெள்ளாடு.
வெள்ளாடு.
ஆ இது ரெண்டரை வரும்.
ஆ, எவ்வளோண்ணா? ஒன்றரை, ரெண்டரை.
ரெண்டரை ரெண்டரை. ஆமாம், கொல்லை கொஞ்சம் கிரேக்கிங்க. அது கொல்லை கொஞ்சம் விலை ஜாஸ்திங்க.
சரிங்க சரிங்க. சரி, அடுத்தது
ஆ ஆ இது பொட்டை குட்டி தான்.
கோட்டை குட்டி எவ்வளோண்ணா?
ஆ இது ரெண்டரை.
இது இது என்னது? வெள்ளாட்டா?
இது வெள்ளை வெள்ளாடு வெள்ளாடு.
ரெண்டரையா?
ஆமா.
எவ்வளோ மாசம்ண்ணா?
ஆ இது ஒரு ரெண்டு மாசம் இருக்கு.
ரெண்டு மாதம். எல்லாத்தையும் கூட்டு போனால் பால் கொடுத்துட்டாங்கண்ணா.
ஆமா.
சரிங்க. வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கு சந்தை நேரம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது.
கொஞ்சம் கம்மி, ஓட்டம் கம்மியாக இருக்கு.
ஆ ஆ ஆமா.
நீங்கள் இவ்வளோ தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ
நான் உங்கள் நம்பரு, ஃபோன் நம்பர் இடம் சொல்லிடுங்க.
ஆ, நம்மளது வந்து செங்காலி விலையா?
செங்காலி வளையம்.
ஆமா.
ஆ,
மூணு எட்டு முப்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு எட்நூத்தி பதினேழு.
உங்களை கேட்டால் ஆடு கிடைச்சிரும்.
ஆ சரி
நன்றி.
சரி.